கண்காட்சியில் அழகான பொம்மைகள் நிறைந்த அந்தக் கடையின் காட்சிப்பெட்டியில் வைக்கப்பட்ட பொம்மையை வைத்தகண் எடுக்காமல் பார்த்துக் கொண்டிருந்தாள் ஒரு 6 வயது சிறுமி. அவளருகே வந்த அவளது 4 வயது தம்பி, அது உனக்கு வேண்டுமா என்று பாசத்துடன் வினவினான். ஆமாம் என்று கூறிய அக்காவின் கையை பிடித்துக் கொண்டு கடைக்குள் நுழைந்தான் அந்தச் சிறுவன். அதுவரை அவர்களிருவரின் செய்கைகளைப் பார்த்துக் கொண்டிருந்த அந்தக் கடை முதலாளியிடம், இந்த பொம்மையின் விலை எவ்வளவு என்று மிக பவ்யமாய் வினவினான் அந்த சிறுவன். நீ எவ்வளவு கொடுப்பாய் என்றார் அந்தக் கடை முதலாளி. உடனே தன் பாக்கெட்டில் வைத்திருந்த சில சோழிகளை எடுத்து மேசையின் மீது பரப்பினான். கடைக்காரர் பணத்தை எண்ணுவதைப் போன்று பவ்யமாக அந்தச் சோழிகளை எண்ணி அதிலிருந்து 4 சோழிகளை எடுத்துக்கொண்டார். இது போதும் என்று கூறி மீதி சோழிகளை சிறுவனிடமே திருப்பித் தந்துவிட்டார். அவ்வளவுதானா என்று ஆச்சரியப்பட்டு அந்தச் சிறுவனிடம் பொம்மையை பேக் செய்து கொடுத்த அந்தக் கடைக்காரரை பார்த்து, முதலாளி, மிக விலை உயர்ந்த பொம்மையை வெறும் 4 சோழிகளுக்கே கொடுத்து விட்டீர்களே என்றான் கடையின் பணியாள். இவை நமக்கு வெறும் சோழிகள்தான். ஆனால் அந்தச் சிறுவனுக்கு பணத்தை விட விலை உயர்ந்தது. அவனுக்குப் பணம் என்றால் என்ன என்று இப்பொழுது வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். நாளை அவன் வளர்ந்து பெரியவனானபின் பணத்தின் மதிப்பறியும் பொழுது சிறுவயதில் சோழிகளுக்குத்தான் வாங்கிய பொம்மையும் ஞாபகத்திற்கு வரும். அப்பொழுது உலகில் நல்லவர்கள் வாழ்கின்றனர் என்பதை உணர்ந்து நேர்மறை எண்ணங்களை வழக்கப்படுத்திக் கொள்வான் என்றார் கடைக்காரர். இவ்வுலகில் மிகச்சிறந்த பணியென எதுவும் தனியாக இல்லை. சின்ன சின்ன வேலைகளைச் சரியாகச் செய்தாலே போதும். அதுவே சிறந்தவர்களை உருவாக்கும். பிரம்மர்ஷி பத்ரிஜி அவர்கள் வேலை செய்யும் பாங்கை கவனித்த பிரமிட் ஆசான்கள் அனைவருக்கும் இது நன்றாகவே புரியும்.